Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். நம்ம எப்போவுமே வந்து சட்டம் மட்டுமே பதிவு செய்து வருகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஹ் மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வந்து உடனுக்குடன் நம்ம போடுற சட்டத்தை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஆஹ் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வியூவர்ஸ் வந்து தயவுசெய்து வந்து ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள், சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுவதன் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிஞ்சு கொள்வார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம், சொல்லிக்கிறோம். நம்மளுடைய சேனல் வந்து லீகலாக எக்ஸ்க்ளூசிவ் எக்ஸ்க்ளூசிவாக எஜுகேஷன் கொடுத்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் பார்க்குற அப்டேட்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டென்ட்டை ஃபுல்லாக பாருங்கள் அப்படிங்கிறத தெ- தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது, அதாவது கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸில் ரொம்ப முக்கியமான ரெக்கார்ட்ஸ் வந்து நில அளவை ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு ரெக்கார்டு, அதாவது எஃப்எம்பி புக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது என்ன, அது சம்பந்தமான விஷயங்கள், அது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். எஃப்எம்பி அப்படின்னா வந்து ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பத்திரப்பதிவு செய்வீங்க. அந்த பத்திரத்தில் என்ன அளவு இருக்குது அப்படிங்கிறதையும் அதனுடைய பவுண்ட்ரிஸையும் உங்கள் நாலு புறத்தில் யார் மனை இருக்கிறது, சர்வே நம்பர் என்ன இருக்கிறது அப்படிங்கிறதும் இருக்கும். அந்த நாலாபுறமும் இருக்கிற வரைபடம் அதனுடைய நீள அகல அளவுகள் வந்து குறிப்பிட்ட குறிப்பிட்டிருக்கும். அதன்படிதான் உள்ளடக்கத்தில் உள்ள என்ன சதுரடி அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன ஏக்கர் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இதுதான் வந்து F M B book, field measurement book. அதாவது இது வந்து அரசாங்க கோப்பு. இதுதான் வந்து ஒரு முக்கியமான கோப்பு. இது சம்பந்தமான அளவுகள், அகலங்கள், நீளங்கள் இதெல்லாம் வந்து சரியாக வந்து பத்திரத்தில் பத்திரத்தில் இருக்கும் வரைபடத்தில் ஒத்து போகுதா ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கில் நம்மளுடைய சொத்து அப்படிங்கிறத வந்து சரிபார்க்கிற புஸ்தகம். அதாவது எப்போவுமே எஃப்எம்பி ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக், அதாவது புல வரைபட திருத்த திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த எஃப்எம்பி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் எஃப்எம்பி என்பது பார்த்தீங்க அப்படின்னா சர்வே நிலத்தில் உள்ள எல்லை, அளவு, வடிவம், ஆஹ், ஆஹ், துண்டு அதாவது சப்டிவிஷன் ஆகியவற்றை வந்து காட்டும் அரசு பதிவேடு இது. இது ரொம்ப ஒரு நிலம் வாங்குபவர்களுக்கு முக்கியமான ஒரு பார்க்க வேண்டிய ஒரு புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை பார்க்கணும். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா, சிட்டா, அடங்கல் ஆகியவற்றிற்கான அடிப்படை ஆதாரமே எஃப்எம்பி புக்கில் தான் இருக்கும். எல்லா தகவலும் எஃப்எம்பி புக்கில் இருக்கும். எஃப்எம்பி புக்கில் இருக்கிறது தான் வந்து ஃபைனாலிட்டி அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். எஃப்எம்பி திருத்தம் எப்போது வந்து தேவைப்படும்? எஃப்எம்பி திருத்தம் வந்து ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக்கில் திருத்தம் தேவைப்படுவது அப்படின்னா எந்த சூழ்நிலையில் எப்பொழுது தேவைப்படும் அப்படிங்கும்போது, நில அளவு அதாவது எக்ஸ்டென்ட் வந்து தவறாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய நிலம், இல்லைன்னா எல்லை பவுண்ட்ரிஸ் வந்து மாறுபட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில், மற்றும் பார்த்தீங்க இன்னொன்று சப்டிவிஷன் நம்பர் பிழை இருக்குது. அதாவது ஒரு சொத்திலிருந்து இன்னொரு சொத்து பிரிக்கும் பொழுது சப்டிவிஷன் நம்பர் கிடைக்கும், அந்த சப்டிவிஷன் நம்பர் தவறாக இருக்கிறது அப்படின்னா, ரோடு அதாவது உங்கள் நிலத்திற்கு சுற்றி இருந்து ரோடு சைடு எந்த சைடுனாலும் இருக்கலாம், அந்த ரோடுகள், அந்த ஓடை ஓடை இருக்கும் நிலம் பக்கத்தில் ஓடைகள், கால்வாய் இருக்கும் கால்வாய், நீர்ப்போக்கு இருக்கும் இடம் கால்வாய், மற்றும் அது சம்பந்தமான இது வந்து தவறாக காட்டப்பட்டுள்ளது அப்படின்னாலும் நீங்கள் வந்து எஃப்எம்பியில் வந்து சரி செய்ய உண்டான வந்து பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். சர்வே பிழை, சர்வே எரர், கிளரிக்கல் மிஸ்டேக் இருந்தாலும் சரி பண்ணலாம். அடுத்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பின்படி நீளம் மாறி இருந்தால், நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து நீளம் அகலம் அதனுடைய அளவு வந்து மாறி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து எஃப்எம்பியில் வந்து மாற்றுவது. டைட்டில் அதாவது உரிமை, ஒரு சொத்தினுடைய உரிமை மாற்றத்திற்காக எஃப்எம்பி மாற்ற முடியாது. எஃப்எம்பியில் வந்து டைட்டில் வந்து மாற்ற முடியாது. உரிமை உரிமை விவகாரம் வந்து சிவில் கோர்ட்டில் மட்டும்தான் மாற்ற முடியும். மிச்சப்படி வந்து இதெல்லாம் வந்து இதில் மாற்ற முடியும் எஃப்எம்பி புக்கில் என்ன அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். என்ன எஃப்எம்பி திருத்தத்திற்கான சட்டம் வந்து ஆக்டு அதனுடைய ரூல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu survey and boundary act nineteen twenty three இந்த சட்டத்தின் கீழ் தான் வந்து இந்த எஃப்எம்இ திருத்தம் வந்து செயல்பட்டு வருகிறது. இதில் உடைய முக்கிய பிரிவுகள் எந்தெந்த பிரிவுகள் மூலமாக வந்து திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த Tamil Nadu survey and boundary act nineteen twenty three அப்படிங்கிற சட்டத்தில் வந்து செக்ஷன் ஒம்பது அப்படிங்கிறது வந்து எல்லை நிர்ணயம், எல்லை சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து கூறப்பட்டிருக்கிறது. செக்ஷன் பத்து அதாவது Tamil Nadu survey and boundary act சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ செக்ஷன் பத்து வந்து பவுண்ட்ரி டிஸ்பியூட் பற்றி வந்து சொல்லியிருக்காங்க இந்த சட்டத்தில். செக்ஷன் பதினொன்றில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்ஷன் ஆஃப் சர்வே, சர்வே நம்பரை வந்து கரெக்ஷன் பண்ணுவது சம்பந்தமாக சொல்லியிருக்காங்க. செக்ஷன் பதிமூணு finality subject to civil court decision. இது வந்து இந்த பிரச்சனைகள்லாம் கோர்ட் மூலியமாக தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது செக்ஷன் பதிமூணு சொல்லியிருக்காங்க. சர்வே மிஸ்டேக் இருந்தால் திருத்தம் வந்து அதிகாரம் வந்து செய்ய உரிமை வந்து இருக்கிறது. அடுத்து இதில் வந்து சர்வே, அதாவது தமிழ்நாடு சர்வே அண்ட் பவுண்டரி ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது. நம்ம சட்டம் பார்த்தோம், இது வந்து ரூல்ஸ். சர்வேல ரீமெஷர்மெண்ட் பண்ணலாம் அந்த ரூல்ஸ் படி. அப்ஜெக்ஷன் வந்து என்கொயரி, அப்ஜெக்ஷன் என்கொயரி வரும். நோட்டீஸ் டு அட்ஜசன்ட் லேண்ட் ஓனர்ஸ்க்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க ஒரு நிலத்தை அழைக்கிறோம் அப்படின்னா. Tamil Nadu patta passbook act nineteen sixty three இருக்குது. இது வந்து பட்டா சேஞ்ச் பண்ணுறது எஃப்எம்பியில் அடிப்படையில் மட்டுமே வந்து இது சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான அதிகாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. எஃப்எம்பி ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் திருத்தம் செய்ய அதிகாரம் யாருக்கு வந்து இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிளரிக்கல் மெஷர்மெண்ட் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா தாசில்தார் மூலமாக அதை சரி பண்ணலாம். சர்வே ரீமெஷர்மெண்ட் சர்வேயர் இது வந்து சர்வே பண்ணி அதை ரீமெஷர்மெண்ட் பண்ணி அதில் வந்து மாறுதல் இருக்குது அப்படின்னா தாலுக்கில் வந்து மாற்றுவாங்க. பவுண்ட்ரி டிஸ்பியூட் வந்து தாசில்தார், டிஆர்ஓ, சீரியஸ் டிஸ்பியூட்டுலாம் வந்து சிவில் கோர்ட்டில் வந்து தான் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நடைமுறை ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் நம்ம பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத. இதெல்லாம் வந்து இப்போ மாறுதல் பண்ணணும் அப்படின்னா மனு தாக்கல் செய்யணும் தாலுக் ஆஃபீஸில். தாசில்தாருக்கு வந்து மனு வந்து சேர்க்க வேண்டியதை வந்து சொல்லணும். சர்வே நம்பர் என்ன இருக்குது, என்ன மாறணும், சப்டிவிஷன் என்ன மாறணும், வில்லேஜ் என்ன, தாலுக் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, ஏன்னா பிழை வந்து உள்ள எவ்வாறு சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து அதில் வந்து மனுவில் குறிப்பிடணும். இணைக்க வேண்டிய ஆவணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேல் டீட், அது சம்பந்தமான பத்திரம். உங்கள் பத்திரத்தில் இப்படி இருக்குது, இதை வந்து எஃப்எம்பியில் இப்படி இருக்குது, அதனால் இதை வந்து மாற்றணும் எஃப்எம்பியில் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா சேல் டீட், பிழை இருக்கும் மற்றும் புதிய புதிதாக இருக்கும் பத்திரம், பேரண்ட் டாக்குமெண்ட் அதாவது சேல் டீடுக்கு முன்னாடி இருக்கிற தாய் பத்திரம், எக்ஸ் எக்ஸிஸ்டிங் எஃப்எம்பி காப்பி அதாவது தற்போதைய என்ன எஃப்எம்பியில் வந்து இருக்குது அப்படிங்கிறது, என்ன மாறுதல் ஆகியிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம குறிப்பிடணும், அதை இணைக்கணும். பட்டா, அதனுடைய சிட்டா, அதனுடைய அடங்கலை வந்து இணைக்கணும். கோர்ட் மூலியமாக வந்திருக்குன்னா கோர்ட் டிகிரி வந்து அதனுடன் இணைச்சி அதுக்கப்புறம் வந்து ஒரு அஃபிடவிட் வந்து நோட்டரிட்ட சைன் வாங்கி வந்து அதில் வந்து சப்மிட் பண்ணணும். சர்வே நோட்டீஸ், அருகிலுள்ள நில உரிமையாளர்களுக்கு வந்து நோட்டீஸ் அப்ஜெக்ஷன் வந்து கேட்கப்படும். நோட்டீஸ் மூலமாக அப்ஜெக்ஷன் வந்து கேட்கப்படும். ஃபீல்டு மெஷர்மெண்ட்டு, சர்வேயர் நேரில் அளவீடு, old record plus ground reality வந்து கம்பேரிசன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அளக்க வந்து சொன்ன உடனே சர்வே நோட்டீஸ் கொடுப்பாங்க. அது சர்வே நோட்டீஸ் கொடுத்த கூட ஃபீல்டு மெஷர்மெண்ட் வரும். அப்போ தான் சர்வேயர் வந்து நேரில் அளவிடுவார். ஓல்டு ரெக்கார்டையோ ப்ளஸ் என்ன ரியாலிட்டி இருக்குது, சரியாக இருக்குதா, இல்லை மாறுதல் எதுவும் இருக்குதா, வந்து பத்திரத்தில் இருக்கும்படி எஃப்எம்பியில் இருக்கும்படி ஏதாவது ஒரு மாறுதல் இருக்கான்னு பார்ப்பார். அப்புறம் என்கொயரி நடத்துவாங்க. அப்ஜெக்ஷன் இருந்தால் வந்து என்கொயரி வந்து எல்லா தரப்பையும் கேட்க வேண்டிய வந்து ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் அது வந்து நடக்கும். அப்புறம் ஆர்டர் மற்றும் எஃப்எம்பி கரெக்ஷன், தாசில்தார் வந்து ஆர்டர் போடுவார் எல்லாத்தையும் அளந்து பார்த்துட்டு சர்வேயர் படி. அப்ரூவ்டு கரெக்ஷன், அப்டேட்டட் கரெக்ஷன், பட்டா ஆட்டோமேட்டிக்காக வந்து கிடச்சிரும் உங்களுக்கு கரெக்ஷன் இதாகிட்டு அப்படின்னா. இது சம்பந்தமான கேஸ் லாஸ் நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒம்பது புஸ்தகம் நாலில் சிடிசி நானூற்றி நாற்பது பக்கம் மெட்ராஸ் ஹைகோர்ட் கேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, F M B correction can be done only for survey error, not for deciding a title dispute அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணாவது புத்தகம் M L J Madras law journal three eighty five பேஜில் revenue authorities have no power to adjudicate ownership rights. Ownership ரைட்ஸை வந்து அவங்க வந்து தீர்மானிக்கிறதுக்கு எந்த பவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாவது புத்தகத்தில் எம்எல்ஜே மெட்ராஸ் லா ஜேர்னலில் வந்து எழுநூற்றி ஏழாவது பக்கத்தில் if boundary dispute is serious parties must approach a civil court அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலாவது ஏஏஆர் ஆல் இண்டியா ரிப்போர்ட்டரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது நடந்த வருடத்தில் Supreme Court cases S C seven eight one பேஜில் survey records are evidence but not conclusive proof of title அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எஃப்எம்பி திருத்தம் செய்ய முடியாத சூழ்நிலையில் ownership dispute, fraud, sale deed correction, will settlement dispute, possession conflict வந்து வித்தவுட் சர்வே எரர், இவை அனைத்தும் வந்து சிவில் சூட்டு மூலமாக தான் வந்து நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். மற்றபடி ஏதாவது ஒரு உங்களுக்கு அளவுகளில் நீள அகலத்தில் வந்து மாறுதல் இருக்கும் என்று தெரிந்தால் வாங்குபவருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, ஒரு சொத்தை ஒருத்தர் இருந்து வாங்குறீங்க, இவர் சொல்கிற அளவீடு இருக்காது, குறையுது குறையும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை மட்டும் வந்து பெட்டிஷன் கொடுத்து நம்ம அதை சொத்துனுடைய விவரங்களை இணைத்தீங்க அப்படின்னா சர்வேயரை வச்சு நீங்கள் வந்து இதை வந்து சரி பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரி மறுத்தால் என்ன செய்வது? நம்ம பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், எஃப்எம்பி புக் ரெக்கார்டை வந்து சரி பண்ண இருக்கா, இதில் நம்மளுடைய சொத்துப்படி இருக்கான்னு அதை மறுத்துட்டாங்க அப்படின்னா அப்பீல் டு டிஆர்ஓ. ச தாசில்தார் வந்து சரிவர ச வந்து இது பண்ணலை அப்படின்னா அப்பீல் பண்ணுவாங்க டிஆர்ஓக்கு. வந்து revision to commissioner of land administration அது வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நடக்கலை அப்படிங்கும் பொழுது writ petition article two twenty six Madras high court மூலமாக டைரக்ஷன் வாங்கி அதை வந்து செயல்படுத்த சொல்லலாம். ப்ராக்டிக்கல் டிப்ஸ் ஆலோசனை பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜுடிகேட் லேண்ட் வந்து ஓனர்ஸ் கன்சர்ன் லெட்டர் உடன் உதவுவது நல்லது. Old F M B pre U D R copy கிடைத்தால் வந்து மிகவும் சரியான சாத்தியமான வெற்றி வந்து உறுதியான முறையாக இருக்கும். கோர்ட் டிகிரி இருந்தால் ரெவன்யூ அத்தாரிட்டி மறுக்க முடியாது அதை சரி செய்வதற்கு எஃப்எம்பி புக்கில் கோர்ட் ரெக்கார்டு படி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரல் ரெஃப்யூசல் சட்டப்பூர்வம் அல்ல, அது வந்து தவறானது. ஓவராலாக வந்து சொல்லவோ ஓவராலாக ரெஃப்யூஸ் பண்ணவோ ஓவராலாக வந்து மனு வந்து ரிட்டனாக கொடுக்காம இருக்கக்கூடாது, ரிட்டனாக தான் கொடுக்கணும். அதை அவங்க ரெஃப்யூஸ் பண்ணாலும் ரிட்டனாக தான் ரெஃப்யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். அது வந்து ரிட்டன் ஆர்டர் தான் வந்து நீங்கள் கேட்டு வாங்கணும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா இருக்குது. எஃப்எம்பி புக்கில் வந்து எப்படி மனு வந்து எப்படி சரி பண்ணுவது, நீள அகலங்களை பவுண்ட்ரி செய்யலாம் அப்படிங்கிறதும், அது எதை யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதும், அதுக்கு அப்பீல் என்ன அப்படிங்கிறதும், அதுக்கு உண்டான கேஸ்லாம் என்னங்கிறதும், டைட்டிலை தீர்மானிப்பது கோர்ட் மட்டுமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும் சொன்னோம். அப்படி நம்ம வந்து பெட்டிஷன் கொடுக்கும்போது தாசில்தார் ஆஃபீஸில் நிராகரித்தால் டிஆர்ஓ ஆஃபீஸுக்கு போகணும். டிஆர்ஓ நிராகரித்தால் கோர்ட்டுக்கு வந்து ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நீங்கள் டைரக்ஷன் வாங்கி அதை வந்து செயல்படுத்த வந்து சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். எஃப்எம்பி அப்படிங்கிறது வந்து ஒரு அரசாங்க பதிவேடு, ரொம்ப அதுதான் வந்து முழுமையான அங்கீகாரமான பதிவேடு நிலத்திற்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். நம்மளுடைய channel value updates legal education கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மூலமாக நம்ம போடுற கண்டென்ட் நோட்டிஃபிகேஷனில் வரும். உடனுக்குடன் நீங்கள் சட்டம் தெரிஞ்சு கொள்ளலாம். முழுமையான வீடியோவை பாருங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.